இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ask milestones to wealth எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். மகள் பிறந்த உடனே நம்ம சொசைட்டியில் உடனடியாக வரக்கூடிய சிந்தனை என்ன? அவளுடைய எதிர்காலத்தை நம்ம செக்யூர் பண்ணணும், அதுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது தான். எல்லாருமே இந்த மகளுக்காக சேமிக்கிறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக மகளுக்கு சேமிப்பாங்க. சில பேர் வெறும் ஆபரண நகை மட்டும் வாங்கி வைப்பாங்க, அது மட்டும்தான் சேமிப்புன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு மகளுக்கு சேமிக்கிறதுனா நகை சேர்க்கறது அப்படின்ற ஒரு ஒன் சைடட் வியூ இருக்குது. அது ஆல்மோஸ்ட் ஒரு அப்சஷன் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ ஒவ்வொரு நகையாக சேர்த்துக்கிட்டே வருவாங்க மகள் வளர வளர. பட் இன்னைக்கு மாடர்ன் கான்டெக்ஸ்டில் உங்கள் மகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது அதை கடந்து சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை நிச்சயமாக இருக்குன்னு நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு எஜுகேஷன் அதுக்கப்புறம் ஃபைனான்சியல் செக்யூரிட்டி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் சொசைட்டி இருக்கணும், இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அந்த மைண்ட் செட் இருந்தால் கூட எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நகை சேர்க்கறது. ஏன்னா அது வந்து ஒரு ஈஸியாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். அதனால் நகைச்சீட்டு போட்டு அதை நகையாக்கி, அடுத்த நகைச்சீட்டு போட்டு நகையாக்கி, இதே லூப்லேயே நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. இதுக்கு வெளியில் வேற ஒரு உலகம் இருக்குது அப்படின்னு யாருமே திங்க் பண்ணுறதில்ல. அதுவும் ஃபைனான்சியல் அசெட் மூலமாக மகளுடைய எதிர்காலத்தை பெட்டர் பண்ண முடியும்னு சிந்திக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கை அளவில் ரொம்ப ரொம்ப கம்மி. இது நமக்கு தெரியுதோ இல்லையோ, கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் சுகன்யா சம்ரிதின்னு ஒரு ஸ்கீம் வந்தது, செல்ல மகள் திட்டம்னு இன்னொரு அதோடைய இன்னொரு வடிவம் இருக்குது.
இதன் மூலமாக அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, அரசே நம்மக்கிட்ட வருஷா வருஷம் பணத்தை வாங்கிக்கிறாங்க, அதுக்கு வட்டி கொடுக்குறாங்க, அந்த வட்டியை வரி இல்லாமல் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை தொடாமல் வச்சிருந்து ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு மேலே நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நம்மளை பணத்தை காம்பவுண்ட் பண்ண வைக்கிறாங்க. இது அரசு செய்யக்கூடிய ஒரு வேலை. எத்தனை நாடுகளில் இது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான நாடுகளில் தான் இருக்குது. இப்போ தான் அமெரிக்காவில் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வரலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபோர்ஸ் சேவிங்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுதான் கவர்மெண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு காலகட்டத்தில் வருமான வரியில கூட ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க. ஸோ இந்த பணத்தை இங்கே போட்டாக்கா நீங்கள் உங்கள் எயிட்டிசியில் கிரெடிட் எடுத்துக்கலாம். ஸோ ஃபோர்ஸ் சேவிங் மூலமாக உங்கள் மகளுக்கு எயிட்டீன் இயர்ஸ் வர வரைக்கும் நீங்கள் பணத்தை சேர்க்க வைக்கிறாங்க. இதுலேயும் உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வரும்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக சொல்கிறேன், எட்டு பர்சன்ட் வரும். But it is a tax free return. But நம்ம நாடு ஃபைவ் பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் உள்ள நாடு, ஆவரேஜாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் இன்ஃப்ளேஷனை ஓரளவு தான் பீட் பண்ணுறீங்க. ஏன்னா பதினெட்டு வயசில் உங்கள் மகளுக்கு கல்விக்கு தேவையான கட்டணம் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே தான் இன்ஃப்ளேட் ஆகும். இன்ஃபேக்ட் எயிட் பர்சன்ட்டுக்கு மேலே கூட இன்ஃப்ளேட் ஆகுன்றது என்னுடைய கருத்து. Education cost are growing faster than even eight percent. So eight percent return கிடைச்சா நமக்கு அது எந்த அளவுக்கு உதவும்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது கொஸ்டின் மார்க். ஸோ மகளுக்காக நம்ம பணத்தை சேர்க்கணும்னாக்கா எயிட் பர்சன்ட் ரிட்டர்ன் பத்தாது. கோல்டு ஜுவல்லரி மூலமாக இந்த நகைச்சீட்டு போட்டு சேர்க்கும்போது எவ்வளோ ரிட்டர்ன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் சீட்டு போடுற வரைக்கும் அவங்க உங்களுக்கு வட்டியாக ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறாங்க, ரஃப்லி அதை வந்து மறைமுகமாக கொடுக்குறாங்க. அது நீங்கள் ஜுவல்லாக மாற்றும் போது மொத்தம் நீங்கள் சேர்த்த பணத்தில் முப்பது பர்சன்ட் போயிடுது மறுபடியும். அப்போ அந்த எழுபது ரூபாய் தான், that is நூறுரூபா நீங்கள் சீட்டில் சேர்த்து எழுபது ரூபாய்க்கு உங்களுக்கு கோல்டு கிடைக்குது. அந்த எழுபது ரூபா மறுபடியும் காம்பவுண்ட் ஆகி வளரணும். எல்லாம் எப்படி போட்டு பார்த்தாலும் ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே நமக்கு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். ஸோ அகெயின் மகளுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் கூட ரிட்டர்ன் ஃபோக்கஸ்டாக சொசைட்டி இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பேசிக் பாயிண்ட். ஸோ பெட்டர் ரிட்டர்னை நீங்கள் உங்கள் மகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக எடுத்தால் மட்டும்தான் அவளுக்கு வருங்காலத்தில் நீங்கள் ஒரு பெட்டர் ஃப்யூச்சரை உருவாக்கி கொடுக்க முடியுங்கிறத நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. என்னுடைய ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். எனக்கு ரெண்டு டாட்டர்ஸ். நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தது அவங்களுக்கு ஒருத்தருக்கு கொஞ்சம் லேட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏழு வயசு இருக்கும்போது தான் நான் ஆரம்பித்தேன். இன்னொருத்தருக்கு ரெண்டு வயசு இருக்கும்போது ஆரம்பிக்கிறேன், ரெண்டு மூணு வயசு இருக்கும்போது ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒருத்தர் ஏழு, ஒருத்தர் மூணு. என்னை பொறுத்த வரைக்கும் அது லேட்.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் இந்த சுகன்யா சம்ரிதி ஆர் செல்ல மகள் இந்த திட்டத்திலலாம் பண்ணல. நான் வெறும் மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். டைரக்ட் ஸ்டாக்ஸ்லேயே நான் பண்ணல, வெறும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இதை எப்படி பண்ணேன், இதன் மூலமாக எவ்வளோ பணத்தை என்னால் சேர்த்து வைக்க முடிஞ்சுது, நான் போட்ட பணம் எவ்வளவு, அது உருவான தொகை that is எவ்வளவாக அந்த பணம் வளர்ந்தது, இதே பணத்தை நான் வந்து செல்ல மகள் திட்டத்திலேயோ சுகன்யா சம்ரிதியிலையோ போட்டிருந்தா அது எவ்வளோ ஆகியிருக்கும், இது எல்லாம் நம்ம இந்த சீரீஸில் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு, நான் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அன்னைக்கு மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் ஐடியாலாம் எனக்கு பெருசாக இல்லை. அன்னைக்கு நான் நினச்சது, முடிஞ்ச நேரத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை போடுவோம், ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக போடுவோம். ஏன்னா ஒருத்தருக்கு போட்டு ஒருத்தருக்கு போடாமல் இருந்தால் பிரச்சனை. ஸோ ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக போடுவோம். அப்படி தானே நம்மலாம் திங்க் பண்ணுவோம், எல்லாரையும் ஒரு சமநிலையில் வச்சுருக்கணும்னு. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே அமௌண்ட்டை போடுவோம்னு டிசைட் பண்ணுறோம். முதல்ல எஸ்ஐபி போடுறதுக்கெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கூட இல்லை. லம்சம் தான் போடுவேன். மார்க்கெட் இறங்கும்போது ஒரு சின்ன தொகையை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுறணும். ஒரு விஷயத்தில் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன், இந்த பணத்தை நான் வந்து வேறு எந்த தேவைக்கும் எடுக்கக்கூடாது. நாளைக்கு ஹாலிடே போகிறதுக்கோ இல்லை வேறு செலவுக்கோ அல்லது என்னுடைய Portfolio வில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ எந்த பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சருக்கும் இந்த பணத்தை டைவர்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரெசல்யூஷன் நான் முதல் நாளே எடுத்துட்டேன். ஆல்ரைட், எவ்வளவு பணத்தை ஃபஸ்ட் இயரில் போட்டோம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பிக்கிற ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வருஷத்துக்கு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் இன்வெஸ்ட் பண்ண தொகை ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் தான். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறத எனக்கு மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கல. என்னால் எவ்வளோ போட முடியுதுங்கிறத மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஏன்னா எப்படியுமே நான் அதை வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு தொட போகிறதில்லன்னு முடிவு பண்ணிட்டேன், அல்லது அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ தான் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அந்த பணம் காம்பவுண்ட் ஆக போகிறது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கிளியராக இருந்தேன். ஸோ காம்பவுண்டிங்க்கு அதிக டைம் விடும்போது அடிக்கடி அதனுடைய மதிப்பை பார்ப்பதில் பலன் இல்லை. இன்ஃபேக்ட் அது டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் எவ்ரி இயர் அப்படிங்கிறத பார்க்கறது என்னுடைய கடமை. ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஏதாவது செய்யலாமா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வரும். நம்ம பண்ணுறது போதுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இந்த ரெண்டு விஷயங்களும் நம்மளை மகளின் எதிர்காலத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய வச்சிரும். So three years one point four lakhs தான் போட்டிருக்கேன். அந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் கிட்டத்தட்ட டூ லேக்ஸாக வளர்ந்துருது. சரி, ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட எனக்கு எஸ்ஐபி ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணவே இல்லை. லம்சமே பண்ணிட்டு போவோம், பணம் கிடைக்கும் போதெல்லாம் டிவிடெண்ட் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை போடுவோன்ற ஒரு ஆட்டிடியூடில் நம்ம போகிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு போனஸ் வரும். அந்த போனஸ் வரும்போது அதில் ஒரு பார்ட்டை இதில் போடலாமான்ற ஒரு தாட் எல்லாருக்கும் வரும். எனக்கு டிவிடெண்ட் தான் அந்த போனஸ். வருஷா வருஷம் வரக்கூடிய ஒரு உபரி வருமானம் அப்படின்னு பார்த்தா அது டிவிடெண்ட் மூலமாக தான் வரும். அதுக்கு ஒரு சீசன் இருக்குது. அந்த சீசனில் அந்த பணம் வரும்போது ஒரு சின்ன பகுதி எடுத்து இவங்களுக்கு போட்டுறது, அந்த பணத்தை வருஷம் பூரா இன்வெஸ்ட் பண்ணுறது. இதுதான் நான் பண்ண ஒரு சிம்பிளான மெத்தடாலஜி. ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் நான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன்ல, அதை டக்குன்னு ஒரு எயிட்டி தௌசண்ட் போட்டு ரெண்டு லட்சத்தை கிராஸ் பண்ணுறேன் டுவெண்ட்டி ஃபோர்டீனில். ஸோ அந்த ரெண்டு வருஷத்தில் that is one point four இருக்கும்போது ஒரு எண்பதாயிரம் போட்டு டூ பாயிண்ட் டூக்கு போகிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலில். அதுக்கப்புறம் டூ பாயிண்ட் டூலேருந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் டூ ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கான்ட்ரிபியூட் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் இது வளர்ந்து seven point eight seven lakhs ஆக ஆகிறது. ஸோ சப்போஸ் நான் வருஷம் வருஷம் என்ன ரிட்டர்ன் பண்ணுறேன்னு அப்சஷனாக பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரிட்டர்ன்லாம் எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டை தராமல் கூட போகலாம் இல்லையா? ஏன்னா அது வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு நான் அஞ்சு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் ரூபாயை போட்டுட்டு அது ஏழு புள்ளி எட்டு ஏழு லட்சம் ரூபாயாக தான் வளர்ந்துருக்கு. ரிட்டர்னை அடிக்கடி பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? ஏ என்னப்பா இது என்ன பெரிய விஷயம், நானே போய் ட்ரேடிங் பண்ணலாம், இந்த பணத்தை இங்கே போடுறதுக்கு பதிலாக பிக் மணி பண்ணி பொண்ணுக்கு அப்படியே பயங்கரமாக வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்லாம் தோணும் இல்லையா? அதை நான் தவிர்த்தேன். அதை தவிர்க்கும் போது நான் சூஸ் பண்ணது discipline over short term result. Discipline investing தான் பண்ணணும். இது மகளுக்காக செய்கிறோன்னா அவளுக்கு மட்டும்தான் இது போய் சேரணும், நிறைய டைம் கொடுக்கணும். ட்ரேடிங்கையும் இதையெல்லாம் மிக்ஸ்அப் பண்ணக்கூடாது. நான் ஒரு ஃபுல் டைம் இன்வெஸ்டர். எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஸ்டாக் Portfolio இருக்குது. அது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் கொடுத்த ரிட்டர்னை நான் போய் இந்த மியூச்சுவல் ஃபண்டோட பொருத்தி பார்த்தேன்னா அது சரியாக வராது, ரைட்? அதனால் இந்த டிஸ்ட்ராக்ஷன் எனக்கு வரக்கூடாது. அந்த நேரத்தில் நம்ம இந்த எட்டு லட்சத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு உடனே போய் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு நேரடியாக ட்ரேடிங் அவங்க பேர்லேயே பண்ணலாம்னா நான் திங்கே பண்ணல. இது இந்த இடத்துல காம்பவுண்ட் ஆக போகுது, நான் இதை டிஸ்டர்ப் பண்ண போகிறது இல்லைன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபரில் நம்மக்கிட்ட இருந்த சேமிப்பு five point eight lakhs and அதனுடைய மதிப்பு செவன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ். இந்த செவன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் எப்போ அடுத்த மைல்ஸ்டோன் ரீச் பண்ணிச்சு, அங்கேருந்து எப்படி வளர்ந்தது, இடையில நான் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணேன், அஞ்சு வருஷத்தில் நான் வெறும் ரெண்டு மைல் ஸ்டோன் தான் கிராஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம். மூணாவது மைல் ஸ்டோனை பத்து லட்சமே எப்போ எட்ட போகிறோன்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு எப்படி நான் ஆக்சலரேட் பண்ணேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இதெல்லாம் பண்ணி இன்னைக்கு இருக்கக்கூடிய Portfolio மதிப்பான தொண்ணூறு லட்சத்தை எப்படி ரீச் பண்ணேன் அப்படிங்கிறதா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டே டியூன். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.